வணக்கம். இன்றைய வீடியோவில் இந்த பிப்ரவரி மாதத்தில் நாம் ரோஜா செடிகளுக்கு என்ன உரம் கொடுக்கலான்னு பார்க்கலாங்க. இதுவரைக்கும் நாம் கெமிக்கல் உரங்களை கொடுத்து வந்தோம். இனி வரக்கூடிய நாட்களில் வெயிலும் அதிகமாக வந்துடும். அதனால் நாம் தொடர்ந்து கெமிக்கல் உரங்களை கொடுக்காம ஆர்கானிக் உரங்களையும் நம்ம கலந்து கொடுக்கணும். இரண்டையும் கொஞ்ச நாளைக்கு மாற்றி மாற்றி கொடுங்க. மார்ச் ஏப்ரலில் முழுவதுமாகவே கெமிக்கல் உரத்தை கொடுக்காம நிறுத்திடுங்க. அப்போ நம்ம செடிகளுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாமல் நமக்கு தேவையான பூக்களை கொடுத்துரும். இப்படி பல பராமரிப்புகள் நம்ம வீட்டு ரோஜா செடியில் கண்டிப்பாக செஞ்சாகணும். அப்போ தான் நமக்கு தொடர்ந்து பூக்கள் இருக்கும். செடிகளும் வீணாகாமல் அடிக்கடி ரோஜா செடிகளை வாங்காமல் நமக்கு பிடித்த நிறத்தில் நாம் வாங்கிய ரோஜா செடிகளை காப்பாற்றி கொண்டு வந்துடலாம். அதிலிருந்து நீங்கள் பதியத்தை கூட போட்டுக்கலாம். இனி வரக்கூடிய நாட்களில் நேரடி வெயிலில் செடிகளை வைக்காமல் கொஞ்சம் ஷேட் வரக்கூடிய இடத்துல நீங்கள் வச்சிடலாம். உங்கள் ஊரில் வெயில் அதிகமாக வர ஆரம்பிச்சதுன்னா தினமும் தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணி கொடுங்க. எங்கள் ஊரில் காலையில் பனி இருக்குது. 10 மணிக்கு மேலாக வெயில் வர ஆரம்பித்தாச்சு. இதனால் நாம் தொடர்ந்து பராமரிப்பு கொடுக்கணும். வெயில் அதிகமானதுனால மொட்டுக்கள் பாருங்கள், லேசாக மேல் பகுதி கருக ஆரம்பிக்குது. ஆனாலுமே பூத்த பிறகு இப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மேலே இருக்கக்கூடிய இதழ்கள் மட்டும் கொஞ்சம் டல் ஆகுது. நீங்களும் உங்கள் வீட்டில் ஆர்கானிக் உரத்தை முயற்சி செய்யலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பஞ்சகவ்யா. செடியின் வளர்ச்சிக்கு மிகவும் உதவியாக இருக்கக்கூடிய இந்த பஞ்சகவ்யாவை நாம் 1 லிட்டர் தண்ணிக்கு 10 ml எடுத்துக்கிட்டு தண்ணியில் கலந்து கொடுக்கலாம். இப்போ தான் ஃபஸ்ட்டு நீங்கள் பயன்படுத்துகிறீங்கன்னா 1 லிட்டர் தண்ணிக்கு 5 ml கலந்து செடிக்கு கொடுத்துருங்க. ஒவ்வொரு செடிக்கும் ஒரு 250 ml கொடுத்தா போதுமானது. பெரிய செடியாக இருந்தால் 1/2 லிட்டர் கொடுத்துருங்க. இப்படி அழகான பூக்கள் நமக்கு கிடச்சிரும். செடி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பசுமையாக இருக்கிறத நம்மால் பார்க்க முடியும். இதுதானுங்க நமக்கு செடியில் தேவை. காய்ந்து போகாமல் இலை கருகாமல் இருக்கும். அது மட்டும் இல்லை, அதே தண்ணீரை ஸ்ப்ரேயரில் போட்டு செடிகளுக்கு இப்படி தெளித்து விடலாம். இப்படி தெளிப்பதன் மூலமாக இலைகளின் பசுமை மாறாமல் இருக்கும். எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் ஒரு 3 மாதத்திற்கு நீங்கள் பஞ்சகவ்யாவை தொடர்ந்து பயன்படுத்துங்க. மீன் அமிலம் கொடுக்கலாம், தெளிக்கவும் செய்யலாம், மண்ணுக்கும் கொடுக்கலாம். இந்த பஞ்சகவ்யாவை மண்ணுக்கும் கொடுங்க, ஸ்ப்ரே பண்ணியும் விடுங்க. இப்படி செய்வதால் ஒரு ஆர்கானிக் உரம்ன்றதுனால இதில் சேரக்கூடிய பொருட்கள் எல்லாமே குளிர்ச்சியாக மண்ணில் சேர்ந்து நல்ல ஒரு வளத்தை கொடுக்கும். அந்த வகையில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செடிகளுக்கு உங்களோட உர லிஸ்ட்டில் இந்த பஞ்சகவ்யாவையும் சேர்த்துக்கோங்க. எப்சம் சால்ட் மாதம் ஒரு முறையாவது தெளிச்சிருங்க. வேப்ப எண்ணெய் கரைசலோ கெம்மோ கண்டிப்பாக 10 நாட்களுக்கு ஒரு முறை தெளிச்சிருங்க. அப்போ நம்ம இலைகள் பசுமை மாறாமல் இருக்கும். அதே சமயம் இப்போ நாம் தெளித்த பஞ்சகவ்யாவையும் நீங்கள் பயன்படுத்தலாம். இப்படியே உங்கள்கிட்ட இருக்க உரத்தை கொடுத்துக்கிட்டு வாங்க. செடிகள் ஹெல்த்தியாக இருக்கட்டும். இனி வரக்கூடிய வெயில் நாளை தாங்கி வளரக்கூடியதாகவும் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இது போன்ற பயனுள்ள தகவல்களை ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.